ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், எல்ஏ கப்பல்.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து
வேலூர்லேருந்து இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா கீரமங்கலத்துக்கு போகிறோம். ஸோ அந்த ட்ராவல் விலாகு இது சில பல விஷயங்கள்லாம் கீரமங்கலத்துலேருந்து தான் வீடியோவே என்ட்ரோவே பேசிகிட்டு இருக்கோம்.
கீரமங்கலம் வந்துட்டோம். இது நம்ம இன்ட்ரோ பேசுகிறோம்.
ஏன்னா என்ட்ரோ பேசலை. ஸோ வீடியோ எல்லாமே பாருங்கள் ஃபுல்லாக. ஒவ்வொரு இடத்துக்கு போயிருக்கோம், பட் எங்களால் போக முடியாத இடமும் ஒரு பெரிய இடத்துக்கு ஒரு இடத்துக்கு போனோம், பட் எங்களால் போக முடியல, உள்ளே போக முடியல. ஏன்னா அவ்வளோ கூட்டம். ஏன்னா சனி ஞாயிறுனால ரொம்ப கூட்டம் இருக்குன்னு சொன்னாங்க. ஜாலியாக அங்கெல்லாம் போயிட்டு தம்பியை கூப்பிட்டு போயிட்டு அப்படியே வந்தோம். ஏன்னா அந்த வழியில் வரும்போது அப்படியே போவோம்னு ஐடியா பண்ணி போயிட்டு ஜோதியை மட்டும் பார்த்துட்டு வந்தோம். ஸோ இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கீரமங்கலம் வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோங்கிறத அடுத்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக தெரியும். நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்தா இருக்காங்க பாருங்க. இவங்க தான் வேலூரில் நம்மளை ரூமுக்கே தேடி வந்து பார்த்தாங்க. இவங்க நம்மளை பார்த்தது ரொம்ப எக்ஸைட் ஆனாங்க. பட் ஆனால் இவங்களை பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இவங்க ஒன்று ஒன்றா சொல்லும்போது நம்ம என்ன சொல்கிறது, நம்ம
எப்போ 2019 நானும் அண்ணாவும் டிக்டாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் எங்கள் வீடியோவை சலிக்காமல் பார்க்குறது அந்த அவங்க இவங்கள சொல்லலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு வீடியோவில் உள்ள ஒவ்வொரு பாயிண்ட்டையும் சொல்கிறாங்க. ரொம்ப எல்லாமே A to Z இது வரைக்கும் என்ன நடந்துச்சு எல்லாமே அதில்
நாளைக்கு உங்கள் தங்கச்சிக்கு பேர் வைக்க போறீங்க அப்படி எல்லாமே சொல்கிறாங்க. A to Z. காரை கூட காலையில் ஹோட்டலில் எங்கேயோ வெளியே சாப்பிடும்போது நிப்பாட்டி வச்சிருந்தோம்.
அதை பார்த்தாங்க.
ஸோ அப்போம்போது கூட பார்த்து நமக்கு என்ன சொல்ல, காலையில் பார்த்தோம், நீங்கள் ஊருக்கு போயிடக்கூடாதுன்னே நினச்சி நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க.
நான் நாளைக்கு மஞ்சுக்கு வந்து பையன் மருமையனுக்கு பேர் வைக்கிறனால தான் இப்போ கிளம்புறோம். இல்லாட்டி வந்து உண்மையிலே தங்கிட்டு தான் நான் போகிற பிளானு.
கிளம்புறோம்.
பட் என்ன ஏன்னா நைட்டு ஃபுல்லாக ட்ராவலாக
அது மட்டும் இல்லாமல் பத்திரிக்கை வேற நேரில் வந்து கொடுத்தாங்க, வீட்டுக்கு ரகப்பிரவேசம் அப்படின்னு சொல்லிட்டு.
எப்படி வரப்போகிறேன்னு தெரில. ஏன்னா ரொம்ப தூரமாக இருக்குது.
தெரியல
கிட்டத்தட்ட 6.86 கிலோமீட்டர் கிட்ட இப்போ வரைக்கும் ஓட்டியிருக்கேன் வண்டி. இப்போ ரிட்டர்ன் போய்கிட்டு இருக்கேன். ஸோ நான் அதை மறந்துட்டேன் பாருங்க.
மாத்துறதுக்கா.
வாரத்தில் ட்ரிப்பு கேன்சல் பண்ணலான்னு மறந்துட்டேன் பாருங்க. ரிட்டர்ன் கீரமங்கலம் போகிறோம். அதனால்
திருச்சி இங்கேருந்து திருவண்ணாமலைக்கு போய் சாமி கும்பிட முடியுதா என்னன்னு தெரில. ஏன்னா ரொம்ப லேட் ஆகுமா அங்கே போக, டிராஃபிக்காக இருக்குமா, ரொம்ப டிராஃபிக்காக இருக்குமா எப்படின்னு தெரியல.
திருவண்ணாமலை போக டைம் ஆகும்.
டைம் கிடச்சா அந்த வெளியிலையாவது நின்னாவது அந்த கோபுரத்தை பார்த்துட்டு வரணும்னு ஆசை எனக்கு. பார்க்கலாம்.
உங்களை தான் சொன்னாங்க. அதுவுமே அண்ணா அந்த அவங்க அந்த அண்ணா தான் சொன்னாங்க.
பிரதர் தான் சொன்னாங்க. அவங்க பேரை கூட நான் கேட்க மறந்துட்டேன்.
கேட்கல.
அவ்வளோ எக்ஸைட்டா
இவன் வேற அழுதுகிட்டே இருந்தானா, அதனால அவங்க பேர் இல்லை, பட் நம்பர் இருக்கு எங்கள்கிட்ட. மெசேஜ் பண்ணாங்க நைட்டு. அவங்க இந்த மாதிரி அந்த
ஒர்க் நம்பருக்கு பண்ணாங்க.
Hi.
உங்க பேர் கேட்க மறந்துட்டேன் நான்.
N name Shelly, our name Kevin.
Okay okay okay.
Okay okay
மொத்தம் மீட் ஆகுது
இவங்க தான் நம்மளை வந்து வேலூரில் வந்து நம்மளை மீட் பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கிரகப்பிரவேசத்துக்கு வந்து பத்திரிக்கை கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வர்றதுக்கு ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ தான் வீடியோவில் உங்களை காமிச்சு வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம்.
அப்படிங்களா?
நல்ல வேளை நிப்பாட்டு, நீங்கள் ஃபேஸை காட்டாமல் போயிடுவோமோ அப்படின்னு நினச்சோம். நல்ல வேளை.
சரி, வீடை காமிச்சிடலாம் உங்களுக்கு அப்படின்னு. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துட்டு போங்க.
சரி சரி, கண்டிப்பாக
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதெல்லாம் காமிச்சிட்டு போகிறோம் உங்களுக்கு நான்.
கண்டிப்பாக சிஸ்டர்.
சரி ஓகே ஓகே.
ஓகே ஓகே, ரொம்ப thanks.
சரி ஓகே ப்ரோ.
நம்ம வந்து திருவண்ணாமலையை நோக்கி தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்.
தண்ணிலாம் அங்கே இருக்காது. வாங்குவோம் வாங்குவோம். என் ஸ்விம்மிங் பூல்லே இருக்கான் குளிக்க. ஆ வா போ, அங்கே தான் போகிறோம்டா.
போ, அங்கே தான் போகிறேன் சார், அங்கே தான் போகிறேன்.
பட்டு நீ பொம்மை கேட்ட, என்னென்ன பொம்மை வேணும்?
ஆ என்னம்மா
என்னென்ன பொம்மை கேட்ட? என்ன பொம்மை வேணும்?
பொம்மை? சேர்ந்து வாங்கிடுவோம் வாங்கிடுவா.
ஆனை, மாடு, பன்னி பொம்மை வேணுமா என் மவனுக்கு? கேட்டுக்கோங்க. என்ன பொம்மை வேணும்? யோசிக்காரா யோசிக்காரான் பாருங்க. ஆ டோல்டா இவ்வளோ நேரமாக யோசிக்க. ஏய் என்ன வேணும் சொல்லு. தண்ணியா? தண்ணினா சரி, வேற? ஒரு வழியாக நம்ம திருவண்ணாமலைக்கு வந்தாச்சு. ஸோ இதான் திருவண்ணாமலையோட மலைன்னு நினைக்கிறேன் நான். எனக்கு கிளியராக தெரில, பட் ஆனால் பார்க்குறதுக்கு எல்லாமே அப்படியே தான் இருக்குது. கோயில் தான் நைட்டு செமையாக தெரிஞ்சது. நேற்று வரும்போது நைட்டு கோயில் பார்த்தேன் நான்.
நம்ம திருவண்ணாமலைக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம்மா.
இல்லை என்ட்ரி ஆயிட்டோம். ஸோ கோயிலுக்கு போகலான் இருக்கோம்.
அது என்ன ஸ்டேடியம் மாதிரி இருக்குது, அதான்
அதான் அதுதான் கோயிலாக இருக்குமோ தெரில, பார்க்கலாம்.
மணி ஆயிடுச்சு.
கோயிலுக்கு போய் பார்க்கலாம் நம்ம. அந்த கோயிலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஸோ திருவண்ணாமலைக்கு வந்தாச்சு. கூட்டம் பயங்கர கூட்டமாக இருக்கான்.
கூட்டமா 5 மணிக்கு இன்னும் வரல.
5 மணிக்கு உள்ளே போனவங்க யாரும் இன்னும் வரலையாம். ஸோ நம்மளால் இப்போ போக முடியாது.
அவ்வளோ கூட்டம்.
அண்ட் தர்ஷ்குட்டி வந்து ஃபஸ்ட் டைம் ஆட்டோவில் போகிறான். என்னடா ஆட்டோவில் போகிறோமோன்னு பார்க்காதீங்க. பின்னாடி பார்க்கிங் நிப்பாட்டிட்டு 1 கிலோமீட்டர் உள்ள பார்க்கிங் கிடையாது, கூட்டமாக இருக்குமா, அதனால இப்போ இது பண்ணிட்டு இருக்கோம், ஆட்டோவில் போய்கிட்டு இருக்கோம் நம்ம.
உள்ள பார்க்கிங் கிடையாது. கோயில்
இந்த மலையில ஆனா ஜோதி ஏற்றுவாங்க, உச்சியில தான் ஏற்றுவாங்களா?
இந்த மாதிரி தான்.
எங்களுக்கு தெரியல, நாங்கள் கீழே ஏற்றுவாங்களோ மேலே ஏற்றுவாங்களோன்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
கோயிலுக்கு தான் இன்னைக்கு வராங்க ஃபுல்லா.
ஃபுல்லாக தான். என்ன இன்னைக்கு என்ன நாள்?
சனி ஞாயிறுனாலே கூட்டமா இருக்குமா?
சாட்டர்டே சண்டேனாலே
கூட்டம் தான்.
எப்பயுமே சாட்டர்டே சண்டே கூட்டம் வந்துடும்ண்ணே.
ஆமாம்,
என்ன ஸ்பெஷல் அப்படி இந்த கோயிலில்?
இங்கே மகாதேவன் தான். இங்கே மோஸ்ட்லி ஆந்திராக்காரங்க தான் ஃபுல்லாக.
ஆந்திரா
ஆமாம், அவங்க வந்து அண்ணாமலையார்
ஆமா, எல்லாம் அந்த வண்டி தான் நிக்குது.
அந்த வண்டி தான் நீ.
வந்து குலதெய்வம் அறிவிச்சிருக்காங்க.
ஆ அண்ணாமலையார் குலதெய்வம் உங்களுக்குண்ணே?
ஓ ஓ,
ஆமாம், அண்ணாமலையார் வந்து குலதெய்வம்னு அவங்க அறிவிச்சிருக்காங்களாம்.
ஓ
அதனால தான் ஃபுல்லாக ஆந்திராக்காரங்க தான் வந்து இறங்குறது.
ஆமா, எல்லா வண்டியுமே ஆந்திரா வண்டி தான் நிக்குது.
சரி சரி சரி. ஆமாம், ஆந்திர பிரதேசம் ஆந்திர பிரதேசம் தான் இருக்கு.
இங்க பாரு,
இதோ இந்த
ஃபுல்லாக எல்லா வண்டியும் மோஸ்ட்லி ஆந்திரா வண்டி தான்.
இங்க பாரு, ஆந்திரா வண்டி
ஆமா.
எல்லா வண்டியுமே ஆந்திரா வண்டி தான்.
தான். எல்லா வண்டியுமே ஆந்திரா வண்டி தான்.
ஓ
ஒன்று ரெண்டு வண்டி தான் புதுசு வண்டியா இருக்கு.
பார்த்து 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 பார்த்து.
ஆமாம், அதான் அதோட எந்த ரூம்ஸ் எடுத்தனாலும் ஆந்திராக்காரங்க தான் இருப்பாங்க.
ஓ தர்ஷன் நல்லா இருக்கா ஆட்டோ?
ஆட்டோ எப்படி? ஃபஸ்ட் டைம் வர்றாரு ஆட்டோவில்.
ஃபர்ஸ்ட் டைம் ஆட்டோவில் போகிறான் தர்ஷன். தூரத்துல இருந்து பார்த்துருக்கானே.
ஆட்டோ தரிசா, ஆட்டோ ஆட்டோ ஆட்டோவில் தான் போகிறோம். இது என்னது? அது வாங்கிக்குவோம். இது என்னது?
ஆட்டோ பிடிச்சிக்கோ.
ஆட்டோ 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 சொல்லுங்க.
இதோ இருக்கு கோயில்.
ஆட்டோ. டிராஃபிக்கா? டிராஃபிக்.
இங்கே பாரு தர்ஷா, விளையாட்டு ஜாமான்லாம் நிறையா இருக்குடா உனக்கு.
வாங்க போகிறேன்.
எடுத்தா ஏதாவது ஒன்று தான் எடுப்பான் என் புள்ள. என்னடா அதுவும் அந்த உம்பாவை தான் எடுப்பான் பாரு. ஆ வாங்குவோம் வாங்குவோம். வந்தாச்சு. இந்தா.
அவனை கூட நான் வேணா வச்சுக்கிறேன், நீ எடு.
சரி விடு.
வா, நீ ஏன்டே இரு. அம்மாவாலே நடக்க முடியாது. அம்மாக்கு வெளியே வந்து பார்ப்போம்.
ஸோ கோயிலுக்கு வெளியில இருந்து பார்க்குறோம். உள்ள ரொம்ப லேட் ஆகுமா.
சிவா சிவா நல்லா இருக்கா? இப்போ இங்கே பாரு, லைனை பாரு.
இங்க பாருங்க கூட்டத்தை, லைனு.
இங்கே பாரு, இங்கே பாரு, எல்லாரும் தொட்டு கும்பிடுவாங்க. அம்மா இந்த இருக்கேன் பாரு, இங்கே பாரு,
இங்க பாரு, இங்க திருவண்ணாமலையில இருந்து இப்ப வந்து இது எந்த ஊருமா?
திருச்சி,
திருச்சி வரப்போகுது.
திருச்சி வந்தாச்சு.
வந்தாச்சு. இதோ பைபாஸ் சாப்பிட்லான்னு வந்திருக்கோம். மணி பார்த்தீங்கன்னா 10:30 ஆயிடுச்சு. இப்போ தான் சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடுவோம் A1 ஹோட்டலில். ஸோ நைட்டு வந்தோம். நைட்டு ஒரு 1:30 இருக்கும். 1:30க்கு வந்தோம். வந்து அங்கே கொடிக்கரமேல தூங்கினோம். தர்ஷனின் தொல்லை தாங்கவில்லாத காரணத்தினால் கீரமங்கலம் வந்து விட்டோம்.
போட்டு படாத ரெண்டு நாளும் தூங்கலை.
அந்த குட்டி பயலை
தூங்க விட்றானா கரெக்டாக காலைல 6 மணிக்கே எழுந்திரிச்சு எல்லாரையும் போட்டு கொல்றேன்.
முதல்ல எண்ணெயை உசுப்பி பால் கேட்டு அழுக. இப்போ நம்ம இங்கே வந்துட்டோம். ஸோ அடுத்து பேர் வைக்கிற வீடியோ வரும். நீங்கள் ஆல்ரெடி அந்த வீடியோ பார்த்துட்டு தான் இந்த வீடியோ பார்ப்பீங்க.
நாங்கள் எதுக்கு திடீர்னு கிளம்பி ஊருக்கு வந்தோம் அப்படின்னா, நம்ம பேர் வைக்கிற ஃபங்க்ஷனால தான் உடனே நைட்டோட நைட்டாக கிளம்பி வந்தோம். இல்லாட்டி அங்கே ஸ்டே பண்ணிட்டு இன்றைக்கி காலையில் தான் கிளம்புற மாதிரி ஐடியா பண்ணோம். பட் இந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நமக்கு ஒரே வேலையாக முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு தான் சரி பரவாயில்ல எப்படியாவது வந்துடுவோம், இங்கே கூட வந்து இருந்துட்டு கூட நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணோம்.
ஆமாம்,
அதனால தான் நைட்டோட நைட்டாகவே 2 நாளாக நைட்டு ட்ராவல், 2 நாளுமே தூங்காமல் வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கு. காலையில் தூங்கணும்.
ஏன்னா ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக ட்ராவல். வேலூரில் வந்து 3 மணிக்கு 3:30க்கு தூங்கினோம்.
3:30க்கு போய் படுத்தோம்.
அதாவது ரூம் ஆல்ரெடி புக் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் புக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த எல்லாம் எடுத்து வைக்க ட்ரெஸ் எல்லாம் மாற்றி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு தூங்குறதுக்கு 3:30 ஆயிடுச்சு. காலையில் ஒரு 7 மணிக்கு எந்திரிச்சு 9 மணிக்கெலாம் ஸ்பாட்டுக்கு போய் அங்கே போய் பார்த்தோம்னா 12 மணிக்கு தான் இதே ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஃபங்க்ஷனே முடிஞ்சிச்சு. ஸ்டார்ட் பண்ணது விடிய விடிய நடந்துச்சு சாயங்காலத்து. நேற்று பார்த்தா கடைசியில் வண்டி நான் எடுக்கும் போது கரெக்டாக மணி 5 மணி. 5 மணிலேருந்து கார் நிற்கவே இல்லை எங்கேயுமே. சின்ன சின்ன இடத்துல மட்டும் இவனுக்கு பால் வாங்கும் போது மட்டும் நிப்பாட்டணும்.
நின்னோம், சாப்பிட நின்னோம், அவ்வளோதான்.
அப்படியே வந்துக்கிட்டே தான் இருந்தோம்.
வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆ
இது பக்கம் நமக்கு திருச்சி வந்து வந்து கீரமங்கலம் வந்து பக்கம்.
நம்ம ரொம்ப பக்கமாக தெரிஞ்சிச்சு.
இங்கேயே தென்காசி போய் தான் போயிருக்க முடியாது. திருச்சி வந்து தூக்கம் வந்துருச்சு. கரெக்டாக புதுக்கோட்டை வந்தாக்கில்
ஏசி ஆஃப் பண்ணிட்டானோ?
தூக்கம் வந்தாக்கில் சரி மெதுவாக வருவோம்னு சொல்லி ஒரு புதுக்கோட்டையிலேருந்து மெதுவாக உருட்டிக்கிட்டே வந்தேன். இவனு வேற தூங்கலை, இவனு வேற தூங்கலையா, இவன் தூங்காதனாலேயே மெதுவாக வந்தோம்.
உன் மூஞ்ச மறைச்சிட்டான். உன் மூஞ்ச.
20லயே ஓட்டிட்டு வந்தோம். அப்புறம் கடைசியாக தூங்கிட்டாங்கன்னாக்கில் வேகமாக வந்தோம். என்னப்பா என்னப்பா எல்லாரும் எங்கிட்ட தள்ளுற வீடியோவில் பேச விட்றேன். எல்லாரும் தரிசனம் சரியாயிடுச்சான்னு கேட்டீங்க. இப்போ பரவாயில்ல. ஒரு ஆப்பிள் பழம்
சாப்பாடு மட்டும்தான் கொடுக்குற இன்னும். ஃபுல்லாக பால் தண்ணி ஆகாரமாக தான் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு காலையில் தான் ஒரு உளுந்த வடை சாப்பிட்ருக்கான் இப்போ.
ஒன்றும் சாப்பிடாதுல காலை வச்சு போட்டான் கீழே.
ம்.
ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிட்டா அந்த ஆப்பிள் பழம் வந்து
ஓ தர்சா அப்படி பண்ணாத புல்லரிக்கு
செரிக்காமல் இருந்திருக்கு அப்படியே.
செமிக்காமல் போயிருச்சு. அப்படியே முழுசாக வந்து எடுத்துட்டான் புள்ள.
அதனால தான் உடம்பு ரொம்ப சரியில்லாமல் ஆயிடுச்சு. சரி ஓரளவுக்கு க்யூர் ஆகிட்டா நல்லா தான் இருக்கும்.
இது இந்த சறுக்கு தான் தாத்தா பாட்டி அப்பத்தாவோட கிஃப்ட். தாத்தாவோட மகிழனுக்கும் இதே மாதிரி வாங்கி வச்சுருக்காங்க சறுக்கு. இதை நாங்கள் ஊருக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். என்ன தர்சா, என் பாலு மேலே போட்டுட்டு போனோம்ல. ஸோ அடுத்து வந்து நீங்கள் பேர் வைக்கிற வீடியோ பார்த்துருப்பீங்க. என்ன பேருன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். பேர் வைக்கிற வீடியோக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ வரும் உங்களுக்கு. அடுத்து வந்து இங்கே குதிரை கோயில் வந்து கும்பாபிஷேகம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம புண்ணியதானம் பண்ணிவிட்டு ஈவினிங் போகலாம், தம்பிக்கு குதிரையை காட்டலான் இருக்கோம். பார்க்கலாம் எப்படின்னு தெரியல, பார்ப்போம். என்னடா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய் பாய் சொல்லிடு.